Hi, hello, hi friends, hi. இது ரொம்ப நல்லா தெரியுது, இருங்க இது போட்டுப்போம். Okay, hi, hi friends, hi, good morning, வணக்கம், welcome back to my channel. Hi Durga Devi K, welcome to my Facebook family. Hi, நான் உங்கள் துர்கா. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீக்கிரம் லைவ் வாங்க. ஓகே. நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் உடனே நீ நித்தம், என் மாலை வானம் மொத்தம் இருள் பூசிக்கொள்ளும் சத்தம், இங்கு நீயும் நானும் மட்டும், இது கவிதையா? நீதானே நீதானே என் கண்கள் தேடும் பிம்பம், உயிரின் திரையில் பார்பிம்பம். ஹாய்ங்க ஷாகுல் ஹாமி, ஷாகுல் ஹாமி. ஓகே, ஹாய். ஹாய்ங்க சேகர், ஹாய்ங்க சரண், ஹாய் கார்த்திக், ஹாய். நீங்கள் அழகா இருக்கீங்க. ஓ so sweet. Thank you, thank you so much, thank you. Opening song சூப்பரா, thank you. ஹாய்ங்க Velliangiri, hi Sridevi, thank you. ஹாய்ங்க ஸ்ரீகாந்த், hi. அதில் தான் என்ன ஆயிடுச்சு, நோட்டிஃபிகேஷனே வர மாட்டேங்குது. ஏன் எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சாங்க இன்னைக்கு? நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்கும் வந்துச்சா? ஓகே, ஹாய்ங்க தாஸ், ஹாய்ங்க அறிவு செல்வன், ஹாய்ங்க ஷைக், ஹாய்ங்க பத்மகுமார், குட் ஆஃப்டர்நூன். ஹாய்ங்க சிவகுமார், ஹாய். <laughs> என்ன எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர் மாதிரி இருக்கேன். இப்படியா கம்மல் போட்டு வருவாங்க ஸ்கூல் டீச்சரு. அப்புறம் ஹாய்ங்க பிரவீன், ஹலோ. ஓகேங்க கௌதம், welcome. ஹாய்ங்க சசிதரன், ஹாய்ங்க கிருபாகரன், ஹாய்ங்க ராஜா, ஹாய்ங்க அட்டை கத்தி. ஓகே, ஹாய்ங்க பத்மகுமார், ஹாய்ங்க செந்தில், ஹாய்ங்க மணி, ஹாய்ங்க குட்டி சிவா. ஓகே, ஹாய்ங்க அருவி செல்வா, அருவி.
ஹாய்ங்க, ஹாய். எதுவும் வரலன்னு தப்பா எடுத்துக்காத. புரியல, என்னது சொல்றீங்க? எது எனக்கு ஒன்றும் புரியலையே. ஹாய்ங்க சத்யா, ஹாய்ங்க அரசு, ஹலோ, வணக்கம். ஓகே, பார்க்குறவங்க மறக்காம என்ன பண்ணும், லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, YouTube channel name Strawberry Arjun DD official. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, டெய்லியும் நைட்டு லைவ் வருவேன், மெம்பர்ஷிப் லைவ் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. இன்னைக்கு வந்து டைமண்ட் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது யூடியூப்ல. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்துருங்க. Okay okay, Instagram ID Strawberry Arjun DD. Okay, ஹாய்ங்க கோவிந்த்ராஜ், ஹாய்ங்க குமார், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய்ங்க Soundar, I'm fine, how you? ஹாய்ங்க Sarath, க்ரஷா, thank you. ஹாய்ங்க ஆறுமுகம், ஹாய்ங்க சங்கர், ஹாய்ங்க தீபிகா தேவி, ஹாய்ங்க கிரிக்கெட், ஹலோ, ஹாய்ங்க முரளி, ஹாய், ஹாய்ங்க வீரா, ஹாய்ங்க Senthil Kumar, I love you, I love you டூங்க Senthil. ஹாய்ங்க ஷைக், ஹாய்ங்க ஐயனார், ஹாய்ங்க ராம்குமார், ஹலோ. ஓகே, நல்லா தெரியலண்ணா? ஆ ஓகே, வணக்கம். இன்ஸ்டாகிராம் ஐடி ஸ்ட்ராபெரி அர்ஜுன் ரெடிங்க. ஓகே, ஹாய் பாபி, ஹாய்ங்க சசி, ஹலோ, ஹாய்ங்க குர்மீத், ஹாய்ங்க பத்மகுமார், ஹாய்ங்க ராஜேஷ், ஹாய் செந்தில், ஹாய்ங்க ஷான், ஹலோ. நீலா சப்போஸ் நான் வச்சுக்காத. ஆ சரி, ஓகே ஓகே, அது your wish. Okay, அப்புறம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? இந்த மூவியில் டபுள் ஆக்ஷன் நடிக்கிறவங்களா அந்த மாதிரி ஒரு இப்போ அதெல்லாம் இருக்கீங்க. தேங்க்யூங்க, தேங்க்யூங்க. ஓகே, டீச்சர் மியூசிக் கிளாஸ் போகலாம். ஓகே, ஓ நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது, அதனாலயா? சரிங்க சரிங்க சரி, அதெல்லாம் இல்லை. வந்து நான் நினைச்சேன் நான் லைவ் போகிறேன் அப்படின்னு நான் நினச்சி வந்தேன்னா அது வந்து உங்களை வந்து கனெக்ட் பண்ணிடுவேன். ஓகே, அதான் டெலிபதி. ஓகே, ஸோ வந்துடுவீங்க. ஓகே, அசால்ட்டெல்லாம் விட முடியாது, வந்துருங்க. அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, செட்டிங் மாறி போச்செல்லாம் இருக்காது, சும்மா ஃபோனை வந்து ரீஸ்டார்ட் பண்ணி வைங்க. திரும்ப பவர் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க, சரியாயிடும். அப்புறம் என்ன சொல்கிறது, ஏதோ பாட்டு பாட வந்தோம்ல, உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா, மருகும் மனதின் ரகசிய அறையை ஒத்திகை பார்த்திடவா, சிறுக சிறுக உன்னில் என்னை தொலைத்த வழி சொல்லவா, சொல்லா சொல்லும் என்னை வாட்டும் ரணமும் தேனல்லவா, ரணமும் தேனல்லவா. ஓகே, ஹாய்ங்க விஜய், ஹாய். ஆ ஓகேங்க சரண், டன். ஓகே, ஹாய்ங்க ரமேஷ், ஹாய்ங்க சிவு குமார், ஹாய்ங்க Sarojan. Okay, hi, that's my Neela. Yeah, that's my. Okay, ஹாய்ங்க தமிழ், ஹாய்ங்க சிவனேஷன், ஹாய்ங்க சுந்தர், ஹாய்ங்க திபேஷ், ஹாய்ங்க காமராஜ், ஹாய்ங்க இளங்கோவன், ஹாய் ஃப்ரம் வேலூரா? ஓகேங்க. ஹாய்ங்க Murugesh, I love you too. Hi, you from Durga? நான் திருப்பூருங்க. திருப்பூர். <laughs> ஓகே, ஹாய்ங்க Mahesh, you looking very nice. தேங்க்யூங்க. Good afternoon. புடவை ரொம்ப நல்லா தட்டுறது துர்கா. தேங்க்யூங்க சுனி. ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வேணுமே, <laughs> கிடைக்கும் எல்லாருக்கும். Thank you. உங்கள் வாய்ஸ் சூப்பர் மேம். தேங்க்யூங்க பாண்டி. ஹாய்ங்க வெங்கடாச்சலம், ஹாய்ங்க ஜெய்கணேஷ், சூப்பரா. Thank you. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க. ஹாய்ங்க ஸ்ராவன். ஹாய். என்ன ட்ரிங்க் ஏங்க? அது வாட்டருங்க, H2O இந்த தண்ணி. ஓகே, ஹாய் பத்மகுமார். ஆல்ரெடி எல்லாரும் உருகி விட்டார்கள். உருகி உருகி போனது என் ஒரு நாளே. ஓகே, ஹாய்ங்க பால்ராஜ், ஹாய் முத்து, ஹாய்ங்க முருகேஷ், ஹாய்ங்க லோகேஷ். முத்து மூவி நேற்று போட்டிருந்தாங்க, நான் பார்த்தேன் கொஞ்சம். பட்டு காட்டு முத்து நீயோ படிக்காத மேதை, தொட்டு தொட்டு பேசத்தானே தொடித்தாலே ராதை, கள்ளம் கபடம் இல்லை நானோ அழியாத பேதை, மக்கள் மனம்தானே என்றும் வலுக்காத பாதை, தடுத்தால நான் வந்தேன் எடுத்தால வேண்டாமா, அழுக்காறு பாராமல் தடுத்தால வேண்டாமா, முடி கொண்ட உன் மார்பில் முகம் சாய்க்க வேண்டாமா, முடி போட்டு நம் சொந்தம் முடிவாக வேண்டாமா, தடை ஏதும் இல்லாமல் தனித்தால வேண்டாமா. ஓகே, திருப்பூர் ஃபேன்ஸ் மீட்டப்பா வைப்போம் வைப்போம். ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. Thank you so much. Where are you from ma'am? From திருப்பூருங்க. Nice song, தேங்க்யூங்க லோகேஷ். ஹாய்ங்க அழகன் டெய்லர். ஓகே, ஹாய்ங்க சசி, ஹாய் உமேஷ். ஓகே, ஹாய்ங்க சுரேஷ், ஹாய் வெங்கட், ஹாய்ங்க மணி. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, லட்டு மாதிரி இருக்கீங்க. Thank you so much, thank you. இல்லை, அந்த சாங் இதில் அனுப்பட்டுமா? அனுப்புங்க அனுப்புங்க, குயிக்காக அனுப்பணும் சரியா? ஹாய்ங்க குருதேவ், ஹாய்ங்க மஞ்சு, மெஹந்தி சர்க்கஸ் ஹீரோயின் போல இருக்கீங்க. தேங்க்யூங்க தேங்க்யூங்க. ஹாய்ங்க ராஜேஷ், ஹாய்ங்க கணேஷ்.
இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக திட்டுறீங்க. தேங்க்யூங்க சுனில். ஹாய்ங்க பாலகிருஷ்ணன். ஹாய்ங்க சசி. Thank you. ஹாய்ங்க காளிதாஸ் from Kumbakonam. Thank you. ஹாய்ங்க முரளி. பல்லு தெரியாமல் இப்ப எப்படி பேச முடியும்? ஓகே, ஹாய்ங்க கௌதம். ஹாய்ங்க ராஜா. ஜூஸ் குடிங்க மம்மி பார்பிக்கு. நான் போகிறேன் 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 நான். ஓகே, ஹாய்ங்க அர்ஜுனன். ஹாய்ங்க விஜய்குமார். துர்காதேவி பிரம்மன் ஸ்பெஷலா எப்படி இப்படிலாம் கண்டுபிடிக்கிறீங்க எனக்கே தெரியல போங்க. Okay, hi, all fine, all ஃபைன்ங்க நாராயணன். ஹாய்ங்க அன்பு. ஓகே டீச்சர், <laughs> டேக் ஒன் ஷார்ட்ஸு அழகு சில எடுக்கிறோம். தேங்க்யூங்க கௌதம். ஹாய்ங்க விவேக். ஹாய்ங்க ராமலிங்கம். ஹாய்ங்க மத்திய அழகன். ஓகே, இப்போ டாட்டா பாய் பாய் சொல்கிற டைம் வந்துருச்சு. நம்ம டாட்டா பாய் பாய் சொல்ல போகிறோம். நம்ம வந்து நெக்ஸ்ட் அப்புறமா மீட் பண்ணலாம். இப்போ டாடா பாய் பாய் சொல்கிற டைம் வந்துச்சு. So tata bye, see you, thanks for your coming, see you in the next video. Tata bye bye bye.